என்கிட்ட வேலை செய்யறதுன்னா சில கண்டிஷன் எல்லாம் இருக்கு கண்டிஷன் நம்பர் ஒன் அபிச்சுங்க பூபால் பார்த்து வாஷ் பண்ண பயிலா போகுது மூணு பே பிச ஆல்சலியர வந்து கொண்டு வர எவ்வளவு சரம்பட்ட தெரியுமா நான் தான் கமான் கேர் இயர் ஊட்ரி கண்டிஷன் நம்பர் 2 பொசிஷன் ஓடலை இன்னும் ரெண்டு துணி கூட நீ துவைக்கல கண்டிஷன் நம்பர் த்ரீ சரி

உசூர்ல வரைக்கும் உத்தமரா வாழ்ந்த எங்க தாத்தா யாருங்க இவருங்களா ஆமா இவரை கும்பிட்டுக்க அப்பாவது உனக்கு நல்ல புத்தி வர பாப்போம் உனக்கு வேலை செய்ய ஆல் இண்டியா ரேடியோ நேயர் விருப்பம் ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்ன தேடிய செல்வம் என்ன திரண்டரோ சுற்றம் என்ன

வெடிப் புடிங்கி கீழ விழுந்துருதே சார் கைத் தவிர கீழ விழுந்துச்சு ஐயோ நான் இங்கதானே விழுகுறேன் அங்க அப்படியே போச்சு புயல் அடிச்சிட்டு போய்ட்டீங்க ஹலோ ஏன் ஜாக்கி 9000 கொடுத்தனை என்னது நம்ம டைட் துர்காவ காணமே எப்படி செட்டப் பண்ணிர வேண்டியதா

மறக்கா தள்ளுப்பா முன்னோடி தேசாச்சு போதும் போபால் ராகுணி இருக்கா பண்ணுங்க சார் பில்லக என்ன விட்டியா விடுறீங்க சார் ரெண்டு நேரம் சரியா கேட்கல இனிமே எப்பவும் கேட்காதுங்க நீங்க லவ் கண்டினியூ பண்ணுங்க கொஞ்சம் வசமா காட்டுங்க ஐ லவ் யூ நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நலமன புரிந்தேன் நான் ஏன் பிறந்தேன் என்ன திடீர்னு நாட்டு மேல உங்களுக்கு இவ்வளவு பத்துதல் நான் எனதுன்னு வாழ்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா பிறருக்காக வரணும் அதுதான் வாழ்க்கை கோபால் இந்த மெழுகு பத்திருக்க அது தன்னையே இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் போடி போயிடுவாங்க அது தண்ணியே அழிச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு அழிச்சு கொடுக்கலையா அதே மாதிரி வேலை ஆசைப்படுறப்பா ஓஹோ அப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா தியாகம் பண்ண தயாரா இருக்கிறீங்க பேச்சு மாற மாட்டீங்களே அரிச்சந்திரன் கூட அப்பப்ப போய் சொல்லி இருக்கலாம் அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம் ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல் அப்ப ரெடி ஆயிக்கிட்டா

இந்த நாய் இருக்குங்களா ராத்திரில தென்னந்தோப்புல போய் கல்ல குடைக்கிறது பழகங்க நாத்து ராத்திரி ஜாஸ்தியா குடிச்சு போட்டு வீட்டுல வந்து சத்தம் கொடுத்தாளுங்க எனக்கு தாங்க முடியலைங்க குடிச்ச தூணில் கட்டப்பட்டங்க கட்டெல்லாம் அவுத்து விட்டு நான் இல்லாத நேரத்துல குரட்டு நாய் மாதிரி கிணத்துல போய் விழுந்து கைய காலெல்லாம் முறைச்சிருக்காளுங்க சாமா ஆமா வாயில என்ன இவ்வளவு பெரிய பாஸ்திரி குப்பரம் விழுந்ததுல வாய் பரசா கலந்து போச்சுங்க ஓ மோஸ்ட்லி இந்த பேஷண்ட் ஒரு டென் டேஸ் இங்க இருக்கணும்னு நினைக்கிறேன் சாமா பத்து நாள் இங்க இருக்கணும் ஒரு மாசம் இங்க இருக்க போறதா வேண்டதலுங்க ஆமா இந்த அம்மா என்ன கேக்குது மறுபடியும் கண்ணு கேக்குறாளுங்க வா நான்சென்ஸ் டேய் மறுபடியும் தியாகம் பண்ணணுமா